பெருமானின் ஆத்ம பந்துக்களே, தியாகராஜரின் சீதம்மா மாயம்மா இந்த கீர்த்தனை உருவான கதை. சுவாமி வீட்டு திண்ணையில் அமர்ந்தபடி கண்களை மூடியவாறு ராம ஜபம் செய்து கொண்டிருந்தார் தியாகராஜர். குரல் கேட்டு சற்றென்று விழித்தார். எதிரே ஒரு வயதான தம்பதி, அருகே கூப்பிய கரனுடன் ஒரு இளைஞன். மெல்லிய குரலில் அந்த முதியவர் இப்போது பேச ஆரம்பித்தார். சுவாமி, நாங்கள் வடக்கே ரொம்ப தூரத்திலிருந்து கால்நடையாக சேத்தாடம் பண்ணிட்டு வர்றோம். நாளை ராமேஸ்வரம் போகணும். இன்று ஒரு ராத்திரி மட்டும் உங்கள் கிரகத்திலே தங்கிவிட்டு காலை பொழுது விடிந்தும் கிளம்புகிறோம். தயவுசெய்து ஒத்தாசை பண்ணுங்கோ. கம்மி குரலில் பேசினார் அவர். வயதான அந்த தம்பதியின் அழுக்கு படிந்த உடைகள், முகங்களில் தெரிந்த களைப்பு, வாட்டம் மற்றும் பேச்சில் தெரிந்த ஆயாசம் இவற்றையெல்லாம் தாண்டி அம்மூவரின் முக லாவண்யமும் தெய்வீக அம்சமும் தியாகராஜரை என்னவோ செய்ய அவருக்கு ஒருவித பக்தி மயக்கம் ஏற்பட்டது. ஒரு கணம் நிலை தடுமாறியவர் பின் மெலிதான புன்னகையுடன் இரு கரங்களை கூப்பி அவர்களை வணங்கினார். அதற்கென்ன பேசாய் தங்கலாம், இரவு போஜனம் பண்ணிவிட்டு நிம்மதியாக தூங்குங்கோ. அவர்களே உள்ளே அழைத்து சென்று அமரச் செய்த பின் அடுக்களை நோக்கி உரத்த குரலில், கமலா, குடிக்க தீர்த்தம் கொண்டு வா என்றார். அடுத்த கணம் தீர்த்த சொம்பில் சகிதம் அங்கே வந்தாள் கமலாம்பாள். அவள் கண்களில் அமர்ந்த புதியவர்களை கண்டு வியப்பால் விரிந்தன. யார் இவர்கள்? கமலா! தியாகராஜன் குரலில் அவளை தட்டி எழுப்பியது. சும்மா கமலா, இவர்கள் நமது விருந்தாளிகள். இன்று இவர் நமது கிரகத்தில் தங்கப் போகிறார்கள். இரவு உணவை அவர்களுக்கு சேர்ந்து தயார் செய். தீர்த்த சுமை அவளிடம் வாங்கியவாறு இயல்பாய் பேசினார் அவர். அடாரா, வீட்டில் இருக்கும் 2 பேர்களுக்கு போதுமான அரிசியே இல்லை. அப்போது 5 பேர் உணவு தயாரிக்க வேண்டுமான அரிசி என்ன செய்வது? பக்கத்து வீட்டுக்கு சென்று அரிசி வாங்க வர வேண்டியதுதானே உள்ளுக்குள் எண்ணியவள் பின் எதையும் வெளிக்காட்டாமல் புன்னையுடன் அவருக்கு தலை அசைத்து விட்டு அடுக்களை நோக்கி விரைந்தாள். போகிய வேகத்திலேயே அவருக்கு அங்கிருந்த பாத்திரங்களில் ஒன்று கையில் எடுத்தவள் பின் அதை யார் கண்ணில் படாமல் இருக்க புடவையால் மறைத்தவாறு அங்கிருந்து வெளியே வந்த அக்கணம் அந்த சிறிய கூடத்தில் அமர்ந்திருந்த அந்த முதியவரின் குரல் அவளை தடுத்து நிறுத்தது. அட, எங்கே செல்கிறீர்கள் அம்மா? எங்களுக்காக சிரமப்பட வேண்டாம். எங்களிடம் வேண்டிய உணவு தேனும் தினைமாவும் இருக்கிறது. இரண்டையும் பிசைத்து ரொட்டி தட்டி நாம் அனைவரும் சாப்பிடலாம் என்றார். அவளின் மனதை படபட வைத்தது. அவளுடைய மனத்தை படம் காட்டியது போல் பேசிய பேசியவரின் வியப்புடன் தர்ம சங்கத்துடன் அவள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவள் சற்றும் எதிர்பாராத வகையில் தேனும் தினைமாவும் அடங்கிய ஒரு சிறு பையை அவளிடம் நீட்டினார் அந்த முதியவர். தயக்கத்துடன் சங்கோச்சத்துடன் அதனை பெற்றுக்கொண்டவள் உணவு தயாரிக்கும் பொருட்டு அடுக்களை நோக்கி விரைந்தாள். அன்று இரவு அனைவரும் அந்த ரொட்டியை சாப்பிட்ட பிறகு பசியாறிய பிறகு தியாகராஜர் அவர்களுடன் விடிய விடிய பேசிக் கொண்டிருந்தார். பின் ஒரு கட்டத்தில் உறங்கப் போனார். பொழுது விடிந்தது. காலை கடன்களை முடித்துவிட்டு கூடத்தில் அமர்ந்து வழக்கம் போல் கண்களை மூடிவார் ராமநாமத்தை ஜபித்தார் தியாகராஜர். குரல் கேட்டு கண்களை திறந்தார். சுவாமி, எதிரே புன்னகையுடன் வந்த முதியவர். அருகே அவரின் பாரியாளும் மற்றும் அந்த இளைஞரும் அந்த முதியவரும் தொடர்ந்தார். ரொம்ப சந்தோஷம். நாங்கோ காவேரியை ஸ்நானம் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறோம். இரவு தங்க இடம் கொடுத்ததுக்கு, வாய்க்கு ருசியாக ஆகாரம் கொடுத்ததுக்கு, அன்பாய் உபசரித்ததற்கு மிக்க நன்றி. கூப்பிய கரங்களுடன் அந்த முதியவர் பேச அருகே வந்த மூதாட்டியும் இளைஞரும் அவரின் வார்த்தைகளை ஆமோதிப்பது போல் தலை அசைத்தவாறு நின்றிருந்தனர். சொல்லிவிட்டு மூவரும் அங்கிருந்து கிளம்ப தியாகராஜன் அவர்களை வழி அனுப்ப நிம்மதியாக அவருடன் வாசலுக்கு வந்தார். அவரை வழி அனுப்ப நிமித்தமாய் அவர்கள் மூவரும் வாசலை கடந்து தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்தனர். அவர்கள் செல்வதையே கண் இமைக்காமல் பார்த்தவாறு நின்றிருந்த தியாகராஜன் கண்களில் சற்றென்று ஒரு தெய்வீக காட்சி. இப்போது அந்த வயோதிகர் ஸ்ரீராமனாகவும் அந்த மூதாட்டி சீதையாகவும் அந்த இளைஞன் அனுமனாகவும் தோற்றமளிக்க அவருக்கு இன்பம் புரியாத ஒரு பதபதைப்பு, இனம் புரியாத பதபதைப்பு. கண்கள் பனி சோர நா தழுதழுக்க தன்னை மறந்து பக்தி பரவசத்தில் ஆனந்த கூத்தாடினார். என் தெய்வமே தசரத குமாரா ஜானகி மணாளா, நீயா என் கிரகத்தில் வந்தாய்? என்னே நாங்கள் செய்த பாக்கியம் அடடா, வெகு தூரத்தில் நடந்து வந்ததாய் சொன்னாயே, உன் காலை பிடித்து அமுக்கி உன் கால்வலியை போக்குவதை விடுத்து உன்னை தூங்க விடாமல் விடிய விடிய பேசிக் கொண்டிருந்தேனே மகாபாவி, நான் என் வீட்டில் தரித்திரம் தாண்டவமாகிறதுன்னு தெரிஞ்சு ஆகாரத்தையும் கொண்டு வந்தவரும் ஒரு தாய் தகப்பனாயுடந்து எங்கள் பசியை போக்கினாயே, உனக்கு அனகோடி நமஸ்காரம் என்றார். நடுவீதி என்றும் பாராமல் மறந்து கண்ணீர் மல்க கதறி அழுதார் தியாகராஜர். அப்போது அவர் திருவாயிலிருந்து அனிச்சையாய் சீதம்மா மாயம்மா என்ற கீர்த்தனை பிறந்தது. தியாகராஜர் மனமுருகி தொழுது வணங்கி ராமர் சீதை பெயர்களை அவருடைய பெற்றோருக்கு இருந்ததான் அதிசயம். சீதம்மா மாயம்மா ஸ்ரீராமுடு நாதன்றி என்ற பாடலில் சீதம்மா என் தாய் ராமர் என் தந்தை என்று பொருள்பட அவர் பாடியிருப்பது ஒரு இரட்டை அர்த்தம் அமைந்தது.
இதை புரிந்து கொண்டு நாம் சீதம்மா மாயம்மா என்ற கீர்த்தனையின் கேட்டு ராமனின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு, இன்று மார்கழியில் இரண்டாவது பாசுரமான வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள், அன்பு தோழியரே, அந்த பரந்தாமனே நம் துணையாக அடைய வழி செய்யும் பாவை நோன்பு விரதமுறையை கேளுங்கள். உணவில் நெய் சேர்க்கவோ பால் அருந்தவோ கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்பே நீராட வேண்டும். கண்ணில் மையிடக்கூடாது. கூந்தலில் மலர் சூடக்கூடாது. தீய செயல்களை மனதால் நினைப்பதையும் தீய சொற்களை பேசுவதையும் தவிர்க்க வேண்டும். பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது. ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் போதுமான அளவு தர்மம் செய்ய வேண்டும். இதன் பொருள் விளக்கம். விரதம் இருப்பது என்றால் சும்மாவா? உணவு கட்டுப்பாடு மட்டுமல்ல, மனதையும் கட்டி போடச் சொல்கிறாள் ஆண்டாள். நெஞ்சத்தை நல்ல நினைவுகளையும் வாயை நல்ல சொற்களையும் நிறைக்க வேண்டும். இப்படி இருந்தாலே பரந்தாமன் கையெட்டும் தூரத்துக்கு வந்து விடுவான் என்கிறாள் கோதை நாச்சியார். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோடிமதிமா ஜோதிமலைமாறும் தோன்றுவோன் வீதியார் நல்லவத்தர் வாழுமூர், நான் மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்து ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியை, 143 வரைத்தாள் வாழிய உயர் அரங்கற்கே கன்னி உகந்ததித்தாள் வாழிய மருவார் திரு வள்ளி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்ப்பதங்கள் வாழிய வாழியவே என்று கூறிக்கொண்டு ஆண்டாளின் திவ்ய பாதார விந்தங்களை சரணமடைந்து சரணாகதி அடைந்த அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.